ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோவையில் ஒரு சம்பவம் நடந்துச்சுல, அந்த சம்பவத்தை பற்றி தான். என்ன அப்படின்னா, நம்ம கோவையில் நடந்தது வந்து மிகப்பெரிய என்ன சொல்கிறது பேரதிர்ச்சி சொல்லப்போனால். அந்த பொண்ணு வந்து நிறைய பேர் நான் பார்க்குறேன், அந்த பொண்ணு வந்து 11 மணிக்கு எதுக்கு அங்கே போனா, 11 மணிக்கு அங்கே என்ன வேலை அவளுக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்லேயும் சரி, அதுக்காக வீடியோவும் சரி நிறைய பேர் போட்டிருக்கீங்க. அது வந்து என்ன சொல்கிறேன்னா தப்பு. அந்த பொண்ணு அங்கே எதுக்காக போயிருக்கா என்னங்கிறது நமக்கு தெரியாது. அவள் எதுக்காக வேணாலும் போகட்டும், அந்த பொண்ணு தப்பான பொண்ணாவும் இருக்கட்டும், என்னமோ இருந்துட்டு போட்டு, அவள் ஒரு ஆறுதலுக்காக போயிருக்கலாம், படிக்கிற இடத்துல ஏதாவது ப்ரெஷர் இருந்திருக்கும், அதுக்காக பாய் ஃப்ரெண்டை பார்க்க போய் மீட் பண்ண போயிருக்கலாம், அவள் அங்கே என்ன விஷயத்துக்காகவும் போயிருக்கட்டும். அப்போ ஒரு பொண்ணு தப்பான பொண்ணாக இருந்தாலும் அவள் அனுமதி இல்லாமல் இந்த மாதிரி எது வேணாலும் பண்ணிடலாமா? அந்த தப்பு பண்ண பசங்களை யாருமே எதுவும் சொல்லலை. அந்த பொண்ணு தான் அந்த 11 மணிக்கு அங்கே என்ன வேலை, 11 மணிக்கு என்ன அங்கே என்ன வேலை அப்படின்னு தான் எல்லாரும் கேட்குறாங்க. அது வந்து என்ன சொல்றது, மிகப்பெரிய தப்பு அந்த பிள்ளை. அதே நம்ம வீட்டில் உள்ள அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் நம்ம பிள்ளைகளா இருந்தாலும் போறா அப்படின்னா சரி, வீட்டில் ஏதாவது ஒரு சண்டையாக இருந்திருக்கும், ஏதோ ஒரு ஆறுதல் தேடி யாராக இருந்தாலும் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒரு கஷ்டம்னா ஆறுதல் தேடி யாருனாலும் போக தான் செய்வாங்க, இல்லைன்னு கிடையாது. அதுக்காக வந்து அவள் வந்து ஒரு என்ன சொல்ல 4 பேர் 5 பேர் கூட சேர்ந்து போகலை, அவள் பாய் ஃப்ரெண்டை தான் பார்க்க போயிருக்கா. அப்போ பாய் ஃப்ரெண்டை பார்க்க போயிருக்கா. அந்த இடத்துல நம்ம வந்துட்டு பார்த்த உடனே சரி இந்த பிள்ளை தனியாக இருக்கு, பிடிச்சி ரேப் பண்ணிடணும், இந்த மாதிரிலாம் பண்ணணுங்கிற மனப்பான்மை உங்கள் வீட்டில் சொல்லி கொடுத்தா அவங்கள வளர்த்தாங்களா இல்லை கேட்குறேன். நிறைய பேர் அந்த இதை சொல்றீங்க, அதெல்லாம் மிகப்பெரிய தப்பு. நம்ம வந்து ஒரு பிள்ளைய வந்து தப்பா பேசணும் அப்படின்னா பேசக்கூடாது. அது வந்து பாவம் அந்த பிள்ளை வந்து எந்த அளவுக்கு மனவேதனையில அது பாய் ஃப்ரெண்டை பார்க்க போயிருக்கலாம், போன இடத்துல ஏதோ ஒரு ப்ரெஷர் இருந்திருக்கும். அப்போ அப்படிங்கும்போது நம்ம இதுவும் காணாத குறைக்கு இன்னும் ஒரு ப்ரெஷரை கொடுத்து அந்த பிள்ளைய பாவம் கஷ்டப்படுத்தி, அவ குடும்பத்தையும் கஷ்டப்படுத்தி, எல்லாரையும் கஷ்டப்படுத்தி இந்த மாதிரி பண்றது மிகப்பெரிய தப்பு. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம வீட்லயும் பிள்ளைகள் இருக்கு, பட்ட பிள்ளைகள் இருக்கு, அக்கா தங்கச்சி எல்லாரும் இருக்கதான் செய்றாங்க. நம்ம தான் பாதுகாப்பு கொடுக்கணும். நம்ம வந்து இந்த மாதிரி விஷயத்துல சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா நம்மளாம் அந்த நாட்டில் இருந்து பிரயோஜனமே கிடையாது. இதே தப்பை வந்து ஒரு அரபு நாட்டில் பண்ண முடியுமா? பண்ணிட்டு நீ உயிரோட இருக்க முடியுமா? தலையை துண்டா வெட்டிடுவாங்க. அப்போ இங்க வந்து சட்டங்கள் சரியில்லைன்னொன்னே தப்புகள் வந்து என்ன வேணாலும் பண்ணிடலாம் அப்படிங்கிற துணிச்சல் யாருக்கும் இருக்கக்கூடாது. சட்டங்கள் சரியில்லை இருக்கு இல்லை, அது ரெண்டாவது விஷயம். நம்ம வந்து எந்த ஒரு தப்பும் நம்ம பண்ணணும்னு நினைக்கவே கூடாது. உனக்கு அப்படி முடியலைன்னா இன்னும் நிறைய பேர் இந்த நான் டிரைவிங்ல இருக்கும்போது நிறைய பேர் ரோட்ல நிக்கிறா தான் செய்றாங்க. ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் எல்லாரும் நிக்கிறாங்க. அப்போ உனக்கு முடியலைன்னா நீ அங்க போ. அதுக்காக ஒரு புள்ள மனசையும் கெடுத்து உடம்பையும் கெடுத்து இது வந்து மிகப்பெரிய தப்பு. இந்த மாதிரி யாரும் எதுவும் பண்ணாதீங்க. அது ஒரு பாதிக்கப்பட்ட பொண்ணை வந்து யாரும் கஷ்டப்படுத்தாதீங்க. நடந்தது நடந்து போச்சு, அந்த பிள்ளைக்கு நம்ம தான் சப்போர்ட்டா இருக்கணுமே தவிர அவ ஏன் அங்கே போனா அவ ஏன் அங்கே போனா நம்ம பேசக்கூடாது. சரிங்களா? நான் என்ன சொல்றது, எதுவும் தப்பா இருந்ததுன்னா மன்னிச்சுக்கிடுங்க. பாய் நண்பர்களே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம், பார்ப்போம்.